பூனை கண்ணு வந்து நான் கத்திட்டு இருக்கிறேன், எங்கே போய் ஏறிட்டு இருக்காரு பாருங்க மாமரத்துலங்க. ஐயோ தவுளுன்னு இருந்துட்டு மேலே ட்ரை பண்ணுறாரு. என்ன பண்ணாரு பாருங்களா. காணான்னு கத்திட்டு இருக்கிறேன், அங்கேருந்து குரல் கொடுக்குறாரு. கூப்பிட்டோன்னே நான் வை குட்டி சிம்பா அப்படின்னா அப்படின்னு. அங்கே பாருங்க எங்கே ஏறிக்கிட்டு இருக்குதுன்னு தவுளுன்னு இருந்துட்டு நானும் தேடிட்டு இருக்கேன். ஐயோ காணுமே, கொண்டாந்து விட்டேன் இன்னைக்கு தான் கோழி கூண்டில். சரி அப்படியே பழகட்டும் அப்படின்னு. உக்காந்தியா? உக்காந்துரு உக்காந்துரு, வெளியே போயிடாத, நாய் கவ்விட்டு போயிடும். குருவி பிடிக்க போகிறாரு இப்போ, குருவி பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அப்படியே அழகழகாக குட்டியாக, ரொம்ப குட்டியாக இருக்குது. சிம்பா ஏறாது சிம்பா, இறங்க தெரியாதா? இங்கே வா, இறங்க தெரியாது, வா இறங்கு, கீழே இறங்கு, ஏறாதங்க. பாருங்க எங்கே ஏறிட்டு இருக்குதுங்க. இறங்க தெரியாதுடா, போச்சு. இப்போ எப்படி இறங்குவ? கத்திட்டே அங்கேயே உக்காந்துரு. அவள் ஹைட்டில் உன்னை யார் ஏற சொன்னது? கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி விளையாட வேண்டியது தானே. பாருங்க அங்கே ஓச்சு ஓச்சு, அதுக்கு மேலே ஏறாதா, ஏறாதுடா, சு போச்சு சிம்பா. அச்சோ அச்சோ போச்சு. இந்தா இப்போ பாரு, அதுக்கு மேலே ஏறினீங்கன்னா இறங்க தெரியாது சிம்பா. சிம்பா சிம்பா இங்கே பாரு, குட்டி சிம்பா இங்கே பாருடா, இறங்க தெரியாதுடா. அவ்வளோ ஹைட்டில் வந்து எடுத்து விட முடியாது, இறங்குடா கீழே. அங்கே ஏறி உக்காந்துட்டு இருக்குன்னு ஏறி கோழிங்கன்னா பயப்படுது பயங்கரமாக. உள்ள கூண்டுக்குள்ளேயே போக வரமாட்டேங்குது. உக்காந்து கோழி பார்த்துட்டு இருக்கு பாருங்க. மரத்து மேலே ஏறிடுச்சு, எப்படி இறங்கி வந்து இங்கே உக்காந்துட்டுருக்கு. ரொம்ப நேரமாக கூப்பிட்ட மேலேயே உக்காந்துட்டு இருந்தது. எப்படியோ வந்து இப்போ அது வரைக்கும் இறங்கிடுச்சு. அது கீழே இறங்க தெரில. முருங்கை மாமரத்தில் ஏறி முருங்கை மரத்தில் இறங்கி இப்போ கல் மேலே உக்காந்துருக்காரு. இறங்க தெரியலையா சிம்பா? இறங்க தெரியலையா? இறங்கு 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 பாரு, இறங்கு இறங்கு. ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஆ இறங்க தெரில. ஆ ஏற நல்லா இறங்கு இறங்கு இறங்கு. ஆ இறங்கு இறங்கு இறங்க. இன்னைக்கு தான் வெளியில் இங்கே கொண்டாந்து விட்டோம். பாருங்க என்னென்ன வேலை பண்ணு. மாமரத்தில் ஏறி இறங்கிடுச்சு மல்ல. அடுத்தது எங்கே போக போகிற?